தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் அவருடைய கட்சியை ஆரம்பிச்சு ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் முதல் தடவையாக திமுகவை டார்கெட் பண்ணி திமுகவுடைய ஆட்சி லட்சணம் எப்படி இருக்குன்னு சொல்லி பல குற்றச்சாட்டுகளை முன்னெடுத்து வச்சிருக்காரு.
நீங்கள் நாம் எல்லாருமா சேர்ந்து தான் இந்த திமுக கவர்மெண்ட்டை தேர்ந்தெடுத்தோம். ஆனால் அவங்க எப்படி நம்மளை ஏமாற்றுவாங்கன்னு இப்போ தானே தெரியுது. எல்லாமே இங்கே மாறக்கூடியது தானே, மாற்றத்துக்கு உரியது தானே. கவலைப்படாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து, இல்லை நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த மகளிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய இவங்களை மாற்றுவோம்.
இத மாதிரி திரு விஜய் அவர்கள் பேசினதுக்கு அப்புறமா திமுகவுடைய ஆட்சியின் கீழே தமிழகத்துல பெண்களுக்கு என்ன மாதிரியான கொடுமைகள்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத விஜய் அவர்கள் சொன்னதுக்கு அப்புறமா இங்க ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக ஆதரவாளர்கள் மற்றும் திமுக கூட்டணி கட்சியில இருக்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து திரு விஜய் அவர்களை போட்டு பொலா பொலான்னு பொழக்கிறாங்க. பாருங்க, விஜய் அவர்கள் பாஜகவுடைய பி டீம் தான், நாங்க தான் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? பாருங்க, அவர் பாஜகவை விமர்சனமே பண்ண மாட்டேன்றாரு, எப்ப பார்த்தாலும் திமுகவே டார்கெட் பண்ணி அடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி எல்லாருமே எல்லாருமே கத்தி கதறி ஓன்னு அழுதுட்டு இருக்கானுங்க. ஏங்க நான் தெரியாம கேக்குறேன், தமிழகத்துல ஆளுங்கட்சியா இருக்கிறது யாரு? திமுக தானே. திரு விஜய் அவர்கள் தமிழகத்துலதான் அரசியல் பண்றாரு. சோ இங்க ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய கட்சியை எதிர்த்து பேசாம யாருங்க எதிர்த்து பேசுவாரு? முதல்ல பாஜக தமிழகத்துல அதிகாரத்துல இருக்காங்களா? விஜய் அவர்கள் தேசிய கட்சி ஆரம்பிச்சு பிரதமரா ஆக போறேன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, அவர் தமிழகத்துலதான் அரசியல் பண்றாரு, தமிழகத்தினுடைய முதல்வரா ஆகணும்னு தான் அவர் ஆசைப்படுறாரு. அப்படி இருக்கும் பொழுது இப்போ ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக தானே அவர் தாக்கி பேசுவாரு, அவங்களுக்கு எதிராக தானே அரசியல் பண்ணுவாரு. என்னங்க நீங்க சிறுபுள்ளத்தனமா இதை மாதிரிலாம் பண்ணிட்டு வரீங்க, திமுகவுக்கு எதிராகவே பேசக்கூடாதெல்லாம் சொல்றீங்க. இப்பதான் கருத்து சுதந்திரம் பேச்சு சுதந்திரம்னு வாய் கிழிய கிழிய பேசிட்டு இருந்தீங்க. ஆனா இப்போ விஜய் அவருடைய விவகாரத்துல விஜய் இது மாதிரிலாம் பேசக்கூடாதுன்னு கத்திட்டு இருக்கீங்க. இதெல்லாம் நியாயமா? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இதெல்லாம் நியாயமா? திரு விஜய் அவர்கள் இது மாதிரியான கருத்தை சொன்னதுக்கு திமுக கூட கொஞ்சம் அமைதியா தான் இருந்தாங்க. ஆனா அந்த திமுக கூட ஒட்டிட்டு இருக்கக்கூடிய விசிகால இருக்கக்கூடியவர்களுடைய ஆட்டம் தான் ஓவரா இருக்குது. விசிகா பிரமுகர் ஒருத்தரை கல்யாணம் பண்ணிருக்கக்கூடிய டாக்டர் ஷர்மிளா இருக்காங்க இல்லையா, அந்த பாட்டி விஜய் அவர்களை ரொம்ப ரொம்ப கேவலமா பேசியிருக்காங்க, தனி மனித தாக்குதல்ல ஈடுபட்டிருக்காங்க. பாட்டி, உங்களுக்கு விஜயோடைய கருத்துல உடன்பாடு இல்லைன்னா அவர் சொன்ன அந்த கருத்துக்கு எதிராக மட்டும்தான் பேசணும், அந்த கருத்துக்கு எதிராக மட்டும்தான் பேசணும். அதை விட்டுட்டு விஜய் அவருடைய மனைவியை இழுக்கிறது, அவருடைய மகளை இழுக்கிறதெல்லாம் பண்றீங்களே, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட வெகமாவே இல்லையா? உங்களுக்கு இவ்வளவு வயசாகுதே பாட்டி, உங்களுக்கு புத்தியே இல்ல. அந்த பாட்டி டாக்டர் ஷர்மிளா பாட்டி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத கொஞ்சம் பாருங்களேன். உன் பொண்டாட்டி புள்ளைய ஒரு நாள், ஒரே ஒரு நாள் தைரியமா மணிப்பூர்ல விடுமேன்னு பார்க்கலாம், அப்போ தெரியும் பாதுகாப்புனா என்னன்னு. தமிழகத்துல பாதுகாப்பு என்ன லட்சணத்துல இருக்குன்னு விஜய் சொன்னா அதுக்கு பதில் சொல்ல துப்பு இல்லாம உன்னுடைய குழந்தைங்களை உன்னுடைய பொண்டாட்டிய மணிப்பூர்ல கொண்டு போய் விடு, அப்பதான் பாதுகாப்புனா என்னன்னு தெரியும்னு சொல்றீங்களே, என்னது இது? நீங்க சொல்றதுல கொஞ்சமாச்சும் நியாயம் இருக்கா? இவர் தமிழ்நாட்டுல தானே இருக்காரு, இவர் தமிழ்நாட்டுல தானே ஓட்டு போடுறாரு, இங்க என்ன இருக்குன்னு தானே அவர் சொல்ல முடியும். மணிப்பூர்லயா ஓட்டு போடுறாரு? இவர் என்ன மணிப்பூருக்கு போயிட்டு அங்க ஓட்டு போட்டுட்டு வராரா? இல்ல இல்ல, தமிழ்நாட்டுல தானே இருக்காரு, தமிழ்நாட்டு அரசுக்கு தானே இவர் டாக்ஸ் எல்லாம் கட்டுறாரு. அப்ப தமிழ்நாடு என்ன லட்சணத்துல இருக்குன்னு இவர் சொல்லாம வேற யார் சொல்லுவா?
என்னடா ஏ?
முட்டு கொடுங்க, தப்பே கிடையாது. எவ்வளவு முரட்டுத்தனமான முட்டு வேணாலும் கொடுங்க, அதுக்கு நீ இப்படியா பைத்தியக்காரத்தனமாவா முட்டு கொடுப்பீங்க? இத மாதிரிலாம் கேவலமா பேசிட்டு சுத்திட்டு இருக்கக்கூடிய இந்த டாக்டர் ஷர்மிளா பாட்டி இருக்காங்க இல்லையா, இந்த பாட்டிய அப்பவே அப்பவே நம்மளுடைய பயில்வான் ரங்கநாதன் அவர்கள் பொட்டு போல போலன்னு பொழந்திருப்பாரு. அவர் பொழந்ததை நீங்களும் கொஞ்சம் பாருங்க.
இந்த நேயர்கள் வந்து ஆபாசமாகவும் தனக்கு இருக்கிற இந்த பாலின பலவீனங்கள் பலங்களை பற்றி கேட்பான் இல்லையா, அந்த பலான கேள்விகளை வாசல்கிட்ட கேட்டு மாத்ருபூதன்ட்ட பதில் சொல்லுவார். இந்த நிகழ்ச்சி தான் செக்ஸ் டாக்டர் நிகழ்ச்சி தான் டாக்டர் ஷர்மிளாவை நேயர்களிடம் கொண்டு சேர்த்தது. நீயே முதல்ல செக்ஸ் நிகழ்ச்சி மூலமாக தான் அறிமுகமான. இந்த டாக்டர் சொல்றாங்க நான் வந்து செக்ஸாகவும் ஆபாசமாகவும் அருவருப்பாகவும் பேசுறேன். என்னம்மா நியாயம்? சரி, அந்தரங்க வாழ்க்கையில நான் பேசுறேன்னு சொல்றீங்க. ஏம்மா ஷர்மிளா உனக்கு தெரியாதா உனக்கு மூணு புருஷன்ட்டு? இது வரைக்கும் நான் சொல்லியிருக்கேனா? ஆதாரம் இல்லாமல் நான் பேசுவதே இல்லை. ஆனா இந்த ஒழுக்க மூணு புருஷனை விரட்டின டாக்டர் ஷர்மிளாவும் பொண்டாட்டியை விரட்டின பிஸ்மியும் என்னையும் தப்பு தப்பா பேசுறாங்க.
இந்த டாக்டர் ஷர்மிளா பாட்டி இருக்காங்க இல்லையா, இவங்க ஊர் உலகத்துல ஒருத்தரையும் விட்டு வைக்க மாட்டாங்க போல, எல்லாரையும் பிடிச்சி கடிச்சு வச்சிருக்காங்க போல. அதனாலதான் இவரு இந்த பயில்வான் ரங்கநாதன் இருக்கார் இல்லையா, இவரு ஷர்மிளா அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை அப்படின்றத இப்படி போட்டு உடைச்சிருக்காரு.
मजा आया।
இந்த பாட்டி இப்படிப்பட்ட ஒரு ட்வீட்டை போட்டிருக்காங்க இல்லையா, கேவலமான ஒரு ட்வீட்டை போட்டிருக்காங்க இல்லையா, இந்த ட்வீட்டுக்கு பதிலடி தரும் வகையில பல தாவேகாவினர், விஜய் கட்சியை சேர்ந்தவர்கள், முக்கியமா விஜய் அவர்களுடைய ரசிகர்கள், இவங்க எல்லாருமே இந்த பாட்டியை வயசான பாட்டின்னு கூட பார்க்காம அசிங்க அசிங்கமா நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்விகளை கேட்டு வச்சிருக்காங்க. பாட்டி இத மாதிரிலாம் என்ன கேட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோயேன், நான் எப்பயோ தொங்கியிருப்பேன். ஆனா நீங்க எப்படி பாட்டி கொஞ்சம் கூட சொரணையே இல்லாம இவ்வளவு கேவலமா அசிங்க அசிங்கமா திட்டினதுக்கு அப்புறமாவும் உங்க மூஞ்சியை கட்டி பேசிட்டு வரீங்க? உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட கூச்சமாவே இருக்காதா பாட்டி?
இவெல்லாம் எப்படி திருந்தி உருப்பிட்டு வாழ்க்கையில முன்னேற போறானோ தெரியல.
இந்த பாட்டி போட்ட இந்த ட்வீட்டுக்கு வந்த காரி துப்பி கழுவு ஊத்துன கமெண்ட்டுகளை தான் இப்போ நாம ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். சிவாஜி கஞ்சாமூர்த்தி, அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் திமுக இருக்கா இல்லையா, ஆபாச பேச்சாளர், அவருடைய ஃபேக் அக்கௌண்ட்னு நினைக்கிறேன். மணிப்பூர்ல டாக்டர் ஷர்மிளா ஆண்டி இப்படித்தான் இருக்கு போல. ஒரே போட்டோல இந்த பாட்டியை எப்படி அசிங்கப்படுத்திட்டான் பாத்தீங்களா?
அடுத்து இதை பாருங்க, மணி டிவிகே அப்படின்ற ஐடியில இருந்து நீங்க யாரை விட்டு செக் பண்ணீங்க? நீங்களே போய் பாத்தீங்களா இல்ல உங்க பொண்ணை விட்டு செக் பண்ணி பாத்தீங்களா? கேட்டான் பாருங்க கேள்வியை. நீங்க போய் செக் பண்ணீங்களா இல்லைன்னா உங்களுடைய பொண்ணை அங்க விட்டு செக் பண்ணீங்களான்னு கேக்குறான். இதுக்கு பதில் இருக்கா பாட்டி? நீங்க விஜய கேட்டீங்களா, இப்போ உங்களை கேட்டிருக்காங்க பாருங்க, இதுக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா? நெக்ஸ்ட் ஸ்வீட் கிங் அப்படின்ற ஐடியில இருந்து, ஆனா திமுகல தாண்டா தேவி புள்ளி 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 யா தேவி புள்ளி புள்ளி யா எல்லாம் பத்தினி மாதிரி வேஷம் கட்ட முடியும். என்னங்க இது? இது மாதிரிலாம் அங்க போடுவீங்க? அந்த பாட்டிக்கு எவ்வளவு வயசாகுது, பாட்டின்னு கூட பார்க்காம இப்படியா பேசுவீங்க? பரணி அப்படின்ற ஐடியில இருந்து, உன் பொண்ணை தமிழ்நாட்டுல எவனாச்சும் ஏதாச்சும் அபியூஸோ சிக்ஸ் ஸ்டார் ஜீரோ பண்ணா தெரியும் டி முண்டம், உன் வீட்டுல நடக்கலல்ல அந்த திமிரு ஹேர்ல பேசுற, நடந்த பெற்றோர்கிட்ட கேளுடி அவங்க வலிய, அது வரைக்கும் அங்க பாரு இங்க பாருன்னு தான் சொல்லுவ. நாங்க ஓட்டு போட்டது திமுகக்கு தாண்டி மென்டலு, அந்த பாட்டியை பார்த்து மென்டலுன்னு சொல்றான். நெக்ஸ்ட் ஷாம் அப்படின்ற ஐடியா இருந்து, ஆன்டி ஏன் இருநூறு ரூபாய்க்கு ஓவர் டைம் டியூட்டி பாக்குறாங்க, கிரைம்ஸ் எதுவும் இல்லைன்னு டிஃபெண்ட் பண்ணணும், அது என்ன யூபி மாதிரி இருக்கா, நார்த் இந்தியா அளவுக்கு இல்லைன்னு சொல்றது, இப்போ நெக்ஸ்ட் லெவல் போயிட்டு மணிப்பூர்ல போய் விடணுமாம். இங்க நடக்கக்கூடிய விவகாரங்களை குறித்து நம்ம கேள்வி கேட்டோம்னா அதுக்கு பதில் சொல்றதுக்கு துப்பு கிடையாது, திராணி கிடையாது. அதை விட்டுட்டு அங்க இருக்கிற மாதிரி இங்க இருக்கா, இங்க இருக்கிற மாதிரி அங்க இருக்கா அப்படின்ற மாதிரி வெறும் கம்பாரிசன்ல இவங்க காலத்தை ஓட்டிட்டு இருக்காங்க. கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லவே மாட்டேன்றாங்க. இவங்க மட்டும் கிடையாதுங்க, முக்காவாசி ஊபிஸ்கள் இப்படிதான் இருக்குதுங்க, தற்குறித்தனமா தான் இருக்குதுங்க. ஜோசப் நெல்சன் அப்படின்றவரு, நாங்க ஒன்னும் பிஜேபிக்கு ஓட்டு போடல, மணிப்பூர்ல போய் இருக்கிறதுக்கு லூசு மாதிரி பேசிக்கிட்டு எரிதிடி மாலா ஃபேன போடு மோடுல சுத்துது, மொத்த கொத்தடிமையும் இன்பமா இருக்குது ஐயா அப்படின்ற மாதிரி சொல்லுகிறாரு. அதாவது விஜய் அவர்கள் இத மாதிரியான ஒரு கருத்து சொன்னதுக்கு அப்புறமா திமுக ஆட்சியின் கீழே தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கு லட்சணம் எப்படி இருக்கு, பெண்கள் பாதுகாப்பு தமிழகத்துல எப்படி இருக்கு அப்படிங்கிறத அவர் சொன்னதுக்கு அப்புறமா ஒருத்தர் விடாம எல்லாருமே இப்படிதான் கத்திட்டு இருக்காங்க. அவங்க கத்துறத இவங்க எல்லாருமே என்ஜாயும் பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் ராஜி அப்படின்றவங்க, அப்போ தமிழ்நாட்டுல பாதிக்கப்பட்ட பெண்கள் புகார் கொடுத்தாலும் அவங்க பெற்றோர்கிட்ட போய் இப்படித்தான் உங்க குடும்பத்து பெண்களை மணிப்பூர் அனுப்பிவிடு, பாதுகாப்புனா என்னன்னு தெரியும்னு அப்படின்னு சொல்வீர்கள், அப்படித்தானே? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னா மணிப்பூர் போகணுமா? என்னங்க இதெல்லாம் நியாயம்? இங்க தமிழகத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா நாங்க ஏன் மணிப்பூர் போகணும் அப்படின்ற மாதிரி இவங்க கேக்குறாங்க. அடுத்து ஸ்டார்க் அப்படின்ற ஐடியில இருந்து, எதிர்கருத்து வெக்க தெரியலன்னா மூடிட்டு இருக்கணும், இப்படி பாயசம்னு நிரூபிச்சுட்டு இருக்க கூடாது. நீ எத்தனை நாள் மணிப்பூர்ல இருந்த, அங்க உனக்கு என்ன நடந்துச்சு, அதனால நீ இங்க வந்தியா, உங்க அப்பா அப்படித்தான் உன்னை அங்க அனுப்பி புள்ளி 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 வச்சிருக்காங்க. அதாவது ஃபில் இன் the blanks, நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்களோ அதை நீங்க நிரப்பிக்கோங்க அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு.
தப்பு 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 தப்பு.
அடுத்து அருண் டிவி கே அப்படின்ற ஐடியில இருந்து பல்லாவரம் கேஸ் என்னாச்சு, அந்த பொண்ணு இப்போ எப்படி இருக்கா, அவளை கொடுமைப்படுத்தின திருட்டு கழக தோழரும் அவன் பொண்டாட்டியும் ஜாலியா வெளியே தானே சுத்திட்டு இருக்காங்க, டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படின்ற ஒரு ஹேஷ்டாகும் போட்டிருக்காரு. பல்லாவரம்ல ஒரு விஷயம் நடந்தது இல்லையா, அவங்க வீட்டுக்கு வேலைக்கு வந்த ஒரு பொண்ணை ரொம்ப கொடூரமாலாம் டார்ச்சர் பண்ணியிருந்தாங்க, கொடுமைப்படுத்தியிருந்தாங்க, இந்த சிகரெட்ல எல்லாம் சூடுலாம் வச்சிருந்தாங்க. சின்ன பொண்ணு தான், ரொம்ப ரொம்ப சின்ன பொண்ணு தான். அந்த பொண்ணை அந்த திமுக குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருந்தாங்க. அந்த விவகாரம் என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி கேக்குறாரு. என்னாச்சு, அது குறித்தான செய்திகள் ஏதாச்சும் வந்துச்சா? நானும் பார்க்கல, கண்டிப்பா நீங்களும் பார்த்திருக்க மாட்டீங்க. அதை பத்திலாம் இவங்களுக்கெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு துப்பு கிடையாது, திராணி கிடையாது. வந்துருவாங்க திமுகவுக்கு எதிராக யாராச்சும் கேள்வி கேட்டா லைனா வந்துருவானுங்க. அடுத்து அண்ணன் அப்படின்ற ஐடியில இருந்து இவளை மணிப்பூர்ல வச்சு ஏதோ பண்ணிட்டாங்களா, அடா பாவிங்களா, இந்த பாட்டி இது மாதிரி சொன்னதுக்கு இவர் என்ன சொல்றாரு பாருங்க, இந்த பாட்டிய மணிப்பூர்ல வச்சு எவனாச்சும் ஏதாச்சும் பண்ணிட்டானா அப்படின்ற மாதிரி கேக்குறாரு.
அட புறம்போக்கு பையா.
விஜய் சுரேஷ் அப்படின்ற ஐடியில இருந்து அப்படி உங்களை விட்டு தான் அந்த ஊர் மோசம்னு உங்க புருஷன் கண்டுபிடிச்சாரா ஆண்டி? ஆண்டி இல்ல பாட்டி, பாட்டின்னு கூப்பிடணும். இத மாதிரி உங்களை விட்டுதான் அந்த ஊரு ரொம்ப மோசமா இருக்குன்னு உங்க புருஷன் கண்டுபிடிச்சாரா அப்படின்ற மாதிரி சுரேஷ் அப்படின்றவரு, விஜய் சுரேஷ் அப்படின்றவரு கேக்குறாரு. சொல்லுங்க பாட்டி, நீங்க அப்படிதான் கண்டுபிடிச்சீங்களா? மணிப்பூர் அவ்வளவு மோசம்னு நீங்க அப்படிதான் கண்டுபிடிச்சீங்களா? அடுத்து முகமது இஸ்மாயில் டிவி கே அப்படின்ற ஐடியில இருந்து நீங்க யாரை விட்டு செக் பண்ணீங்க? நீங்களே போய் பாத்தீங்களா இல்ல உங்க பொண்ணை விட்டு செக் பண்ணி பாத்தீங்களா? மூணு புருஷன் சரிமிளா, மூணு புருஷன் சரிமிளா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. அடுத்து கிறிஸ்டின் ஜோஷுவா அப்படின்ற ஐடியில இருந்து ஆன்டி உங்களை யாராச்சும் பாலியல் வன்கொடுமை செஞ்சா மணிப்பூரிலும் தான் பாலியல் வன்கொடுமை நடக்குதேன்னு விட்டுறலாமா? ஆன்டி இல்லைங்க பாட்டிங்க, ஏங்க எல்லாருமே ஆன்டி ஆன்டின்னு சொல்லிட்டு இருக்கீங்க? அதாவது இவர் என்ன சொல்றாருன்னா, உங்களை யாராச்சும் அபியூஸ் பண்ணாங்கன்னா மணிப்பூர்லயும் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுறலாமா, அவங்க மேல எல்லாம் எந்த விதமான நடவடிக்கை எடுக்க வேண்டாமா அப்படின்ற மாதிரி லாஜிக்கா ஒரு கேள்வியை கேட்கிறாரு. சொல்லுங்க பாட்டி, இத மாதிரியான விஷயம் உங்களுக்கு நடந்ததுன்னா நீங்களும் இது மாதிரி விட்டுருவீங்களா? மணிப்பூர்ல எப்படி இருக்கு தெரியுமா, அங்க எவ்வளவு மோசமா இருக்கு தெரியுமா, அங்க பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே விட்டுறலாமா, உங்களுக்கு என்ன நடந்தாலும் விட்டுறலாமா அப்படின்ற மாதிரி இவர் கேள்வி கேட்கிறாரு.
அடங்கொம்மால.
போக்கிரி அப்படின்ற ஐடியில இருந்து மணிப்பூர்ல போய் பார்த்து புடுங்கிறதுக்கா திமுகவை ஆட்சியில உட்கார வச்சா? அதானே தமிழகத்துல திமுகவை எதுக்கு மக்கள் ஆட்சியில உட்கார வச்சாங்க? தமிழகத்துல ஏதாச்சும் ஒரு இஷ்யூ நடக்கும்போது அது குறித்தான கேள்வியை எழுப்பும் போது அந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு திராணி இல்லைன்னா அமைதியா இருக்கணும். அதை விட்டு போட்டு மணிப்பூர்ல என்ன நடக்குது பாரு, யூபில என்ன நடக்குது பாரு அப்படின்ற மாதிரி டைவர்ட்டா பண்ணிட்டு இருப்பீங்க. அடுத்து மோகன் மௌக்லி அப்படின்ற ஐடியில இருந்து எதுக்கு மணிப்பூர் வரைக்கும் போய்கிட்டு அண்ணா யூனிவர்சிட்டியில போய் விட்டா போதும், இல்ல திமுக காரங்க தானே உள்ள இருக்காங்க.
மணிப்பூர் வரைக்கும் எதுக்கு போகணும்? இங்க இருக்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போனா தெரியாதா? பெண்களுடைய பாதுகாப்பு எப்படி இருக்குன்றத அங்க போய் பார்த்தா தெரியாதான்னு கேக்குறாரு. அப்புறம் ராம் டூ பாயிண்ட் ஓ அப்படின்ற ஐடியில இருந்து ஆன்டி ஆன்டி இல்லடா பாட்டிடா, பாட்டி இப்போ ஏன்டா ஆன்டி ஆன்டின்னு சொல்றீங்க? ஆன்டி சாரி பாட்டி, ஒரு டவுட். உங்க மூன்றாவது கணவர் விசிகா டிஎம்கே கூட்டணியில இப்போ இருக்காரு. ஒருவேளை கூட்டணி பிரிஞ்சிட்டா நான்காவதா திமுக ஒரு ஆளை பிடிச்சிருவீங்களா, இல்ல விசிகா கூடவே வெளியே வந்துருவீங்களா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. அதாவது இவருடைய கணவர் இப்போ விசிகால இருக்கிறாராமா, இப்போ திமுக விசிகா கூடல இருக்கு இல்லையா, இவருடைய கூட்டணி பிரிஞ்சு போச்சுன்னா நீங்க விசிகா கூடயே வெளியே வந்துருவீங்களா, இல்லைன்னா திமுக இருக்கக்கூடிய ஒருத்தரை பார்த்து நான்காவதா திருமணம் செஞ்சுப்பீங்களா அப்படின்ற மாதிரி இந்த பாட்டியை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. அப்புறம் மணிகண்டன் அப்படின்ற ஐடியில இருந்து ஏண்டி தெருவிளக்கு, ஏண்டி தெருவிளக்கு, அண்ணா பல்கலைக்கழகம் வன்கொடுமை, திருவண்ணாமலை செய்யாறு வன்கொடுமை, கடலூர் மாணவி வன்கொடுமை, பழவந்தாங்கல் பெண் காவலாளி வன்கொடுமை, புதுக்கோட்டை பள்ளி மாணவிகள் வன்கொடுமை, கோயம்புத்தூர் வன்கொடுமை, திருப்பூர் பாலியல் வன்கொடுமை, இதெல்லாம் நடந்தது மணிப்பூர்லயா? ஆஹ் மணிப்பூர்லயா நடந்தது அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. தமிழகத்துல எவ்வளவு இடங்கள்ல பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நடந்திருக்கு, அதை பத்தி எல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு துப்பு இல்ல, கேள்வி கேட்டாலும் பதில் சொல்றதுக்கும் திராணி இல்ல. நீலாம் இது மாதிரிலாம் பேசலாமா? இவ்வளோ விஷயங்கள் தமிழகத்துல நடந்திருக்கே, அது எல்லாம் இங்கதானே நடந்தது, மணிப்பூர்ல நடந்தது, இங்க நடந்ததுக்கு ஏண்டி நீ வாயை திறக்க மாட்டேன்ற அப்படின்ற மாதிரி ரொம்ப டீசெண்டா கேட்டிருக்காரு. கடைசியாக பாண்டிதுரை அப்படின்றவரு, தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொன்னா ஒண்ணு சட்ட ஒழுங்கு சரியா இருக்குன்னு சொல்லணும், அப்படி இல்லைன்னா சட்ட ஒழுங்கை தமிழக அரசு சரி பண்ணணும்னு சொல்லணும். அதை விட்டுட்டு மணிப்பூருக்கு போயிடுச்சு பர்சுவாயி பங்கஜம், பர்சுவாயி பங்கஜம்னு சொல்லியிருக்காரு. கரெக்ட் தானே? இங்க ஏதாச்சும் இஷ்யூவை பத்தி நாம பேசணும்னா அந்த இஷ்யூ குறித்து தான் நீங்களும் பேசணும். அந்த இஷ்யூவை எப்போ சரி பண்ணுவோம், என்ன மாதிரியான ப்ரொசீஜர் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறத குறித்து நீங்க சொல்லணும். அதை விட்டுட்டு அங்க பாரு, இங்க பாரு, அங்கெல்லாம் பாரு, என்னெல்லாம் நடக்குது அப்படியா சொல்வீங்க? அதுக்குதான் உங்களை பர்சுவாய் பங்கஜம்னு இவரு சொல்றாரு. இத மாதிரி ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் இருக்கு. மோஸ்ட்லி எல்லாமே கெட்ட கெட்ட வார்த்தையா அசிங்க அசிங்கமா பேசுற மாதிரி தான் இருக்கு. அதெல்லாம் பாக்குறதுக்கு கொஞ்சம் முகம் சுழிக்கிற மாதிரி இருக்கும். அதனாலதான் அது எதுவுமே நான் உங்களுக்கு கொண்டு வரல. இவ்வளோ திட்டு வாங்கி இவ்வளோ கேவலமா எல்லாரும் காரி துப்புனதுக்கு அப்புறமாவும் இந்த பாட்டி ஷர்மிளா பாட்டி அடங்கவே இல்லையே, இப்போ வரைக்கும் கத்திட்டே தான் இருக்காங்க. இந்த பாட்டிக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணன்னு எதுவுமே இல்லை போல. அதனாலதான் பண்றதையே மறுபடியும் மறுபடியும் பண்ணிட்டே இருக்காங்க. இவங்கள மாதிரியான நபர்கள் சேஞ்ச் ஆகுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும் பண்ணிட்டு, அத மாதிரிதான் இந்த பாட்டி சாவுற வரைக்கும் இப்படிதான் இருப்பாங்க, தற்குறித்தனமா பேசிட்டே தான் இருப்பாங்க. சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் இன்னொரு நல்ல கண்டென்ட்டோட நான் உங்களை பாக்குறேன்.
வரட்டா.